டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
கொரோனா காலத்திலும் அதே போன்ற இயற்கை இடர்பாடு, அதாவது நிவர் புயல், வர்தா புயல், இந்த மாதிரி காலங்களில் தூய்மை பணியாளர்களுடைய பங்கு என்பது ஒரு சொல்லி மாளாத அளவிற்கு அவருடைய பணி என்பது ஒரு தியாகமான ஒரு பணி. தம்மையே வந்து சமூகத்துக்கு அர்ப்பணித்துக் கொண்டு அது துர்நாற்றம் வீசினாலும் கூட அதையெல்லாம் சகித்து கொண்டு உடனடியாக வந்து மக்களுக்கு ஒரு ஆரோக்கியம் மேம்பட வேண்டும் என்பதற்காக முழுமையாக தம்மை அர்ப்பணித்துக் கொண்டு செயல்பட்டவர்கள், செயல்படுபவர்கள் தூய்மை பணியாளர்கள். எனவேதான் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து அதிகமாக வந்து எல்லாரை காட்டிலும் கொடுக்கணும்னா தூய்மை பணியாளர்கள் தான் கொடுக்கணும். ஏன்னா அந்த பணி வந்து செய்யறதுக்கு மிகவும் சிரமம். இப்போ ஸ்டாலின் போய் வந்து ஒரு மேன்ஹோலில் போய் இறங்க முடியுமா? ஒரு பாதாள சாக்கடையில் போய் இறங்குவாரா சா ஸ்டாலின்? இல்லை ஸ்டாலின் வந்து ரோட் ஷோவுக்கும் இல்லைன்னா வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு வேணால் குப்பை எடுப்பார் அவர், இல்லையா? ஒரு சும்மா தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநலத்தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடிப்பார் பொதுநல உண்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஊரார் தெரிந்து கொள்ள ரோட் ஷோ வந்து இது ஷூட்டிங் அதை வந்து பண்ணுறதுல கெட்டிக்கார். ஆனால் உண்மையிலேயே வந்து இப்போ வட சென்னை குறிப்பாக ஜோன் ஃபைவ், ஜோன் சிக்ஸ், அதே போன்று ஜோன் ச ஜோன் செவன் கூடவா செவனோ, மொத்தம் மூணு ஜோனில், அதாவது ஆர்கே நகர், ராயபுரம், திருவொற்றியூர், திருவிக்கா நகர், இது போன்ற துறைமுகம், இது போன்ற பகுதிகள் ஐந்து நாட்களாக குப்பை எடுக்கலை. ஐந்து நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் வீசுது. கவலைப்பட்டார்களா இந்த அரசாங்கம்? கவலைப்படல. வருத்தப்பட்டார்களா? கிடையாது. மாநகராட்சியும் தூங்குது, அரசாங்கமும் தூங்குது. தூங்குது என்பதை விட ஒரு திமிர் பிடித்து அலைகின்றார்கள். அதாவது நம்ம யாரும் கேள்வி கேட்க முடியாது, நம்ம யாரும் ஒன்று செய்து விட முடியாது என்கின்ற அந்த ஒரு திமிர். ஆனால் திரு ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், ஒரு சர்வாதிகார போக்கோட ஒரு ஜனநாயக விரோத போக்கோட மக்களுடைய போராட்டத்தை, அதுவும் தூய்மை பணியாளர் குறிப்பாக ஒரு சமுதாயத்திற்கு அவர்கள் பயன்படுகின்ற வகையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்கின்ற அந்த தூய்மை பணியாளருடைய போராட்டத்தை நசுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு செயல்பட்டால் நிச்சயமாக உங்கள் அரசு நாசமாகத்தான் போவாங்க. கண்டிப்பா அவங்களோட சாபம் இன்னைக்கு வந்து நிச்சயமா நிறைவேறும் இன்னைக்கு. ஏன்னா நம்ம பணம் இன்னைக்கு கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், எனவே அதில் கோடி கோடியாக கொள்ளடிச்சிட்டோம். ஏன்னா தேர்தல் வரும்போது நம்ம ஓட்டுக்கு வந்து பணம் கொடுத்து நம்ம வந்து ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்ற மமதையில், ஒரு அதிகார திமிரில், ஒரு ஆணவ போக்கில், இன்னும் என்னென்ன வார்த்தை இருக்குது அதெல்லாம் சொல்ல முடியும் என்னால், ஆணவ போக்கில் இன்னைக்கு இந்த திமிர்வாதத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்களை ஐந்து நாளாக இன்னைக்கு பசி பட்டினிமா அண்ணன் தண்ணி அண்ணன் தண்ணி இல்லாமல் ஆகாரம் இல்லாமல் இன்னைக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. அழைத்து பேசுவதற்கு கூட மனம் வரவில்லை. அவர் அழைத்து பேசி என்னதான் உங்க பிரச்சனை அப்படின்னு, அதாவது ஒரு தனியாருக்கு குத்தகை விடுவதன் மூலம் இன்னைக்கு அதில் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் மூணுமே அதில் வந்து பணம் வரும் அதில். எனவே இவங்களுடைய வாழ்வாதாரம் எக்கேடு கெட்டு போனால் என்னன்ற அடிப்படையில் இன்னைக்கு வந்து அந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் இவ்வளோ வந்து ஒரு தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு ஐந்து நாட்களாக இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த இடத்துல போராடிட்டு இருக்காங்கன்னா அவர்களை அழைத்து பேச வேண்டிய அந்த இது ஏன் இந்த அரசுக்கு வரல? திமிர்வாதம், ஆணவ போக்கு. எனவே மேயருக்கும் கமிஷனருக்கும் அந்த எண்ணம் கிடையாது. ஏன்னா அரசு பொறுத்தவரை எண்ணம் கிடையாது. ஆனால் ஸ்டாலின் பொறுத்தவரையில் தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னாரு? இருநூத்தி எண்பத்தி ஒன்னுல இருந்து இருநூத்தி எண்பத்தி நாலு வரல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக வந்து நான் நாங்கள் வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் மட்டுமல்ல, அரசு அரசு சார்ந்த நிறுவனங்கள் அத்தனை பேரையும் வந்து யாரெல்லாம் வந்து பணியாற்றுகிறார்களோ அவர்களை வந்து டெம்பரரி எம்ப்ளாயிஸ், அதாவது தற்காலிகமாக பணியாற்றுவர்களை நிரந்தரமாக்குவோம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதை தான் கேட்குறாங்க. இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டீங்களா? நீங்க தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல. பட்ட நாம இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர் போட்டீங்க. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜனவரி மாதம் ஒரு லெட்டர் எழுதுறாரு. யாரு? கமிஷனருக்கு ஸ்டாலின். இந்த லெட்டரை பாருங்க, லெட்டர் எழுதுறாரு ஸ்டாலின். இந்த லெட்டர்ல என்ன எழுதுறாருன்னா, இந்த மாதிரி வந்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அது மட்டும் இல்லாமல் இவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் திறம்பட ஆற்றிய பணி கருதி பன்னெண்டாயிரம் பேரையும் மீண்டும் பணியில் அமர்த்திட தங்களை அன்புடன் கேட்டுக்கிறோம். பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்றாரு. இவருடைய அந்த பணி பார்த்தீங்கன்னா, அதாவது இயற்கை இடர்பாடுகள், அதாவது கொரோனா, பேரிடர் போன்ற பல்வேறு நெருக்கடி, அதாவது வரதா, நிவர், சீன பிரதமர் வருகை, இந்த காலகட்டங்களில் தூய்மை பணியாளருடைய பணி என்பது ஒரு மிக பிரசித்தி பெற்ற ஒரு பணி, சொல்ல முடியாத ஒரு தியாகம் அப்படின்னு சொன்னவர் யாரு? சாட்சாத் இந்த ஸ்டாலின் தான்.
சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே அந்தர் பல்ட்டி. இன்னைக்கு அங்கே தென் மாவட்டத்தில் போய் வாய் மலர்றாரு, நாங்கள் வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கிட்டேன்னு. என்ன வேலை வாய்ப்பு உருவாக்குனீங்க? ஆண்டுக்கு ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குறேன்னு சொன்னீங்க நீங்கள். இதுவரையில் ஒரு லட்சம் பேருக்கு ஆண்டுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டீங்களா நீங்கள்? ஆ ஐந்து இப்போ வந்து அஞ்சாவது வருஷம் வரப்போகுது, அஞ்சு லட்சம் பேர் கொடுத்துட்டீங்களா? பட்டியல் வெளியிடுங்க. இன்னைக்கு வந்து அரசு அரசு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் அறுபத்தொம்பதாயிரம் பேர் இன்னைக்கு காலி பணியிடங்கள் இன்னைக்கு. இபியில் ஐம்பதாயிரம் பேர் காலி பணியிடங்கள் இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு கார்பரேஷனில் காலி பணியிடங்கள் இருக்கு. டிரான்ஸ்போர்ட்டில் இருபதாயிரம் பேர் இருக்கு. வந்தவனும் பணி நிரந்தரம் பண்ணணுமோ, நிலுவைத் தொகை கொடுத்துருவோம். பணி அது மட்டும் இல்லாமல் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் இன்னைக்கு நிலுவைத் தொகையெல்லாம் கொடுத்து பிச்சை எடுக்கிறாங்க. இன்னைக்கு ஊழிய தொழிலாளர்லாம் தட்டேந்தி பிச்சை எடுக்கிறாங்க. அந்த மாதிரி நிலைமைக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டையும் தொழிலாளர் வர்க்கத்தையும் உழைக்கும் வர்க்கத்தையும் இன்னைக்கு தள்ளிட்டு இன்னைக்கு வாய் கூசாம ஒரு பொய்யே உருவமா, பொய்யே மூலதனமாக, பொய்யே வாழ்வாக, மூணுமே பொய்யே மூலதனமாக, பொய்யே வாழ்வாக, ஒரு பொய்யர்னுடைய ஒரு முழு சாட்சியாக, பொய்க்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நேஷனல் அவார்டுல இருந்து ஆஸ்கர் அவார்டு கொடுக்கணும்னா ஸ்டாலினை தேர்ந்தெடுக்கலாம். கண்டிப்பா சொல்றேன். எப்படிதான் வந்து வாய் கூசாம மக்கள் என்ன நினைப்பாங்க, மக்கள் நம்மளை திட்ட மாட்டாங்களா, மக்கள் நம்மளை காரி துப்ப மாட்டாங்களா, அதை பத்தி எங்களுக்கு கவலை. தூ அதான் சொல்லுவாங்க ஒரு பழவை, காரி துப்புனா என்ன பண்ணுவேன், தொடச்சி விட்டுருவேன். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் இருந்தா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நாடு உருப்படும் சொல்லுங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு பார்த்தா மக்கள் இன்னைக்கு வந்து வெந்து நொந்து இன்னைக்கு வீதிக்கு இறங்கி போராடினாலும் இன்னைக்கு வந்து அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. தனியார் கொடுத்து கொள்ளடிக்கணும், அதான் எங்களோட நோக்கம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு போராட்டத்துக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் சார்பில் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கோம். கண்டிப்பாக அவருடைய போராட்டம் வந்து நிச்சயமாக வெல்லும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றுங்க, அதுதான் இன்னைக்கு நாங்கள் சொல்றது. இன்னைக்கு தென் மாவட்டத்தில் மட்டும் போய் தென் மாவட்டத்தில் பெருசாக வந்து வானத்துக்கும் பூமிக்கும் இன்னும் பெரிய அளவுக்கு வேலை வாய்ப்பு இவங்க தான் உருவாக்கிட்ட மாதிரி அவ்வளோ குதிச்சிங்க. தென் மாவட்டத்தில் வறுமை ஒழிஞ்சிச்சா? தென் மாவட்டத்தில் அஞ்சு வருஷத்தில் வந்து பார்த்தா வேலை எல்லா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு போட்டு கொடுத்துட்டீங்களா நீங்கள்? சரி, எத்தனை பேருக்கு இந்த நாலு வருஷ காலத்தில் நாலரை வருஷ காலத்தில் தென் மாவட்டம், அதாவது கிட்டத்தட்ட பதிமூணு மாவட்டங்கள் இருக்கு, பதிமூணு மாவட்டங்களை எவ்வளோ வேலை வாய்ப்பு நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க? அந்த பட்டியலை நீங்கள் வெளியிட தயாரா? நான் ஸ்டாலினை கேட்குறேன், தைரியம் தான் வெளியிடுங்க. அப்படி வந்து பொய் சொல்றீங்களே, பொய்க்கு உங்களுக்கு தான் அவார்டு கொடுக்கணும். நேஷனல் அவார்டுலேருந்து ஆஸ்கர் அவார்டுலேருந்து எல்லா அவார்டும் உங்களுக்கு தான் கொடுக்கணும். வேற என்ன கேள்வி?
தொடர்ந்து வந்து முதலமைச்சரோட பேரை வந்து அரசு விலக்கி வைக்கிறது வந்து அதிமுக எதிர்த்து வழக்கு தொடுக்குது. தமிழக மக்கள்கிட்ட பெறக்கூடிய ஆதரவுக்கு பிடிக்காம உச்சரிசல் ஏற்பட்டு அதிமுக வந்து நீதிமன்றத்தை நாடுது.
சரி, அம்மான்றது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து யூனிவர்சல். அது என்ன ஒரு ஒரு வந்து ப்ரெஸ் பீப்புள் வந்து ஒரு அதான் ஒரு அதிகமான அளவுக்கு வந்து ஒரு பிரெயின் உள்ளவங்க இல்லையா, ஒரு அறிவு சிறந்தவர்கள், ஆற்றல் சிறந்தவங்க. ஒரு அம்மான்றது தனிப்பட்ட பேரா? நான் சொல்றது அம்மான்றது தனிப்பட்ட பேரா? அது அம்மா திட்டன்றதுக்கு டெஃபினேஷனே கொடுத்துருக்குறோம். அதாவது வந்து பெனிஃபிட்ஸ் வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது தான் அம்மான்னு அந்த அப்ரிவேஷன் வரும். அதுதான் வந்து அம்மான்னு வரும். அது புரியுதுங்களா? அதுக்கு வந்து இப்போ ஸ்டாலின் நலம் காக்கும் திட்டம், உங்களோட ஸ்டாலின்னா உங்கள் அப்பா உண்டு பணமா நான் கேட்குறேன் நானே. இல்லை, கருணாநிதி சம்பாதிச்சு வச்சதை எடுத்து கொடு, எங்களுக்கு ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. இல்லை, முத்துவேலு இருக்கார் இல்லையா, கருணாநிதியோட அப்பா, அவர் ஆரம்ப காலத்தில் வந்து பெரிய டாடா பிர்லா குடும்பத்துக்கு சொந்தக்காரு, அவருடைய பணத்துலேருந்து எடுத்து கொடு, எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. அப்பம் பாட்டம் பணத்தை எடுத்து கொடு, ஸ்டாலின் பேர் வச்சுக்கோ, உதயநிதி பேர் வச்சுக்கோ, இன்பநிதி பேர் வச்சுக்கோ, எல்லார் பேரும் வச்சுங்க, எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் மக்களுடைய வரி பணத்தில் உங்களுடைய பேர் வைக்கிறதுக்கு என்ன வந்து உங்களுக்கு தார்மீக உரிமை இருக்குது? அது என்ன உரிமை இருக்குது? அதுதான் நாங்கள் எதிர்க்கிறோம். அதில் எந்தவித தார்மீக உரிமையும் கிடையாது. ஒரு நலகாக்கு ஸ்டாலின் சொல்லிட்டு வாய்க்கிலே பேசிட்டு வட சென்னையில் போய் பாருங்க, எல்லா இடங்களையும் குப்பை எடுக்கலை, குப்பையும் கூலமாக இருக்குது, குப்பைக்கு குப்பை மேடாக குவிஞ்சு கிடக்குது. அதை எடுக்கிறதுக்கு வக்கில்ல நலங்காக்கும் ஸ்டாலினா. சார் நான் கேட்குறேன், primary health centre, district health centre, district hospital, அதே போல் ஹெட் குவார்டர்ஸில் இருக்க ஹாஸ்பிட்டலு, அப்போ இதெல்லாம் வந்து நாலரை வருஷம் ஒன்றுமே இல்லையா? ஆ, நாலரை வருஷம் ஒன்றுமே இல்லையா? ஆ, மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, டாக்டர் இல்லை. இப்போ தேர்தல் வருது இல்லை, இப்போ தான் அந்த நலங்காக்கு ஸ்டாலின் தான் மருந்து வருது, டாக்டர் வருது, அதுக்கப்புறம் வந்து நர்ஸ் வராங்க, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வருது. இப்போ அப்போ நாலரை வருஷம் ஒன்றுமே இல்லை. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் தேர்தல் வரதுனால நலங்காக்கு ஸ்டாலின் திட்டத்தில் நலத்தை கொடுக்க போறீங்க. அப்போ நாலரை வருஷம் நீங்கள் ஃபெயிலர்ன்றதான அர்த்தம். அதானே உணர்த்துனீங்க நீங்க இந்த திட்டத்து மூலமா, அதானே உண்மையும் கூட. அதான் தேர்தல் வர்றதுனால அவருக்கு யோசனை சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால வந்து எல்லாம் புது புது யோசனை எல்லாம் சொல்லுவாங்க இது மாதிரி. ஆனால் அது அது ஒருபோதும் எடுபடாது. மக்கள் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எல்லாம் சொல்றது அளவுக்கு நம்பிடுறவங்க கிடையாது. கேட்பவங்க கேட்டால் கேள்வி ஒரு நெய்ன்ற மாதிரி நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு மக்கள் கிடையாது. ஆறு மாசம் இருக்குது ஒன்று எலெக்ஷனுக்கு, திருப்பி ரிவீட் அடிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து ஒரு திருப்பு முனை ஏற்படும், மீண்டும் அதிமுக ஆட்சி வரும்.
இப்ப எதிர்கட்சி எதிர்கட்சி வந்து நீங்களும் வந்து தொடர்ந்து இப்ப நான்காண்டு சரியா பண்ணலன்னு தெரியும். நீங்க வந்து அந்த அளவுக்கு சரியான முறையில் எதிர்ப்பே காட்டலையே.
என்ன எதிர்ப்பு?
நீங்களும் வந்து இப்ப இப்ப வந்து இப்பதான் வந்து ஆஹ், இப்ப எதிர்கட்சி தலைவரும் சரி, இப்ப அவரும் வந்து பிரச்சாரம் போயிட்டு இருக்காரு. நீங்களும் கடைசியா தேர்தல் ஒட்டி தானே வர்றீங்க.
என்ன ஒட்டி வரோம்?
ஏன் சரியான ஆமா, இப்ப அப்ப வந்து ஆஹ், கடுமையான எதிர்ப்பு வந்து.
வந்திருந்தா இந்த திட்டங்கள் வந்திருக்குமான்னு கேக்குறேன். பேரோட வந்திருப்பாங்களா?
அன்பழகன், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். எங்களுடைய மக்கள் பணியிலிருந்து நாங்கள் என்னைக்கும் தொய்வு வந்து வைக்கிறது கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வந்து மக்கள் பணிகளில் வந்து மக்கள் விரோத போக்கை கடைபிடித்தால் ஆளும் இந்த அரசு அதற்காக எல்லா விதமான போராட்டங்களும் மாவட்ட அளவிலும் தாலுக்கா அளவுகளையும் வட்ட அளவுகளையும் நடத்தியதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கட்சி சார்பாக நடத்தியிருக்கோம். தொழிற்சங்கத்தில் இப்படி வந்து நடத்தியிருக்காங்க. தொழிற்சங்க செயலாளர் கமலக்கண்ணன் இருக்காரு. நீங்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி எல்லாம் இங்கே இருக்கும்போது முழு பூ முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு போராட்ட களமே அதிமுகன்றதை மறைச்சு நீங்க பேசுறது எந்த விதத்துல நியாயம் அன்பழகன்?
எதிர்க்கட்சி தலைவர் போற மாதிரி போராட்டம் போயிருக்கலாங்க.
நம்பியதால் இன்னைக்கு ஓபிஎஸ் நடுத்தெருவுல நிற்கிறாரு. நாளைக்கு இதே நிலைமை தான் திரு இபிஎஸ்க்கு ஏற்படும் சொல்லி காங்கிரஸ் விமர்சனத்தை வைக்கிறது.
பாஜக சம்பந்தப்பட்ட கேள்விகள் அனைத்தும் பொதுச் செயலாளர்கிட்ட நீங்க கேட்கலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.